அந்த நாள் முதல் இந்த நாள் முறை மனிதன் மாறவில்லை மனிதன் மாறவில்லை அம்மா ஆஹா

தருமா எத்தனாவது மாசம் ஏழாவது மாசம் ஐயாங்கிறேன் ஒண்ணுங்கிறேன்

போட்டி உங்களுக்கு எனக்கு தான் அவருக்கு நமக்கும் இல்ல அப்படியா பின்ன ஜோசி மகளியா சரி உட்கார் பாத்துக்கலாம் கிளி அவனது நீ எது கேள விடுற வாய் முடுற பேர் என்னங்க அதே ஆனா பொண்ணு தெரியல தோறாம ஏதோ எடுக்க சொல்லு வந்து ஒரு சீட்டு ஆமா இது என்ன போட்ட கிளியா ஆண் கிளியா பெண்களிங்க பெண் கிளியா பாத்தீங்களா கிளியா பொண்ணு ஜெயிச்சுட்டேன் இதுலயா ஏய் இது பொட்ட கிளியடா பொம்பளை சாமி எடுக்க ஆம்பளை பொழுதா பிறக்க போறான் நான் தான் ஜெயிப்பேன் எடுத்துருச்சு பாரு பாப்பம் பாப்பம் பாப்பம்

கோயில் குடும்ப குடும்பம் அப்படித்தான் ஒரு சைக்கிள் உருகிட்டு வந்தேன்

இதெல்லாம் ஒரு கண்ணு நம்பிய மண்டைய ஒப்படைச்ச பத்தியா நீ இது பேசுவ இன்னும் பேசுவ பழைய பிளாஸ் பேக் எல்லாம் இப்ப வேண்டாம் காசை குடு கத்திரிய வைக்கிறேன் யோ காசு தர்றியா நம்பியா எப்படியா நம்புறது தொட்டு பறியா இருக்குல்ல வெட்டி தர்றேன் அதை தந்துற வெட்டி முடிச்சு தரையா ஒழுங்கா வெட்டணும்னா ஒரு இடத்துல உட்கார் யோ சீக்கிரம் குடியா காச குடியா டாக்டர் போயிட போறாரு சீரியா காசை குடுத்துட்டல இந்த கொண்டு போப்பா

அதுதான் விளைவிக்கப்படுறீங்களா தங்கச்சி கல்யாணம் நடக்கட்டும் குழந்தை பறக்கட்டும் அப்புறம் யோசிச்சு பாக்கலாம் நீங்க இப்பவாது உங்க கல்யாணத்தை பத்தி நினைச்சு பார்த்தீங்களே ரொம்ப சந்தோஷமா போல அது நினைக்கலன்னா என்ன என்னமா இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க இப்ப நான் கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை இல்ல

அண்ணுல இருந்து என் மனசு வெச்சு வச்சு இருக்கேன் நான் சாதனை வரைக்கும் இந்த விஷயத்தை யாரு கிட்ட சொல்லிருக்க மாட்டேன் இனிக்கு சொல்ல வச்சுட்டு ஜோஷியர் என் உயிருக்கு நாலு வருஷம் கேடு கொடுத்து

அரிதாரம் பூசி வரும் அந்த காலனே அறியாத பருவமது பூமிதனில் இருந்தால் பரிதாபம் அந்த பாண்டவரில் மூத்தோனே நாலு வயசு முடிகிற வரைக்கும் அந்த குழந்த உயிரோட இருந்தா உன் மாமனோட மரணம் நிச்சயம் வேற வழியே இல்லை நாலு வயசு முடிஞ்சு அஞ்சாவது வயசு குறைக்கிறதுக்குள்ள ரெண்டுல ஏதாவது ஒரு உயிர் தான் எடுக்கும்

பொய்யா அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே என்னைய பார்த்து பாருந்தியே அது பொய்யா பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே பாருந்தியே அது பொய்யா அன்னைக்கு வீதியில நடந்து வர்றப்ப வீரமாண்டிய கட்டப்பமா மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னியா அது பொய்யா தள்ளடி இங்க பாரு ஏதோ நடந்து நடந்து போச்சு இந்த குடும்ப மாதத்தை நான் காப்பாத்துறோம் அதனால அந்த பிள்ளைய எங்கிட்ட ஆச்சு கூட்டிக்கிட்டு கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிரு உன் மகன் நான் எதுக்கு இவ்வளவு கூப்பிட்டு ஓடி போனேன் அந்த புள்ளைய கெடுத்து கருப்பம் ஆக்கிட்டு அதுக்கு தான் அப்படி நான் செருப்பு பிஞ்சு போயிரு ஏன்டா டேய் பெத்த பொண்ணு மாதிரி இந்த பொண்ண வந்து நான் பாத்துட்டு இருக்கறேன் எனக்கு இவளுக்கு இப்படி ஒரு கனெக்ஷன் தான் பேசிட்டு இருக்க நீ பெத்த பொண்ணு மாதிரியா அப்ப நாலு பேருக்கு தெரியறதுக்குள்ள குள்ள கலத்திருஞ்சு நீ அதுக்கு என்ன அர்த்தம் கலக்கறத பத்தி தப்பா நினைச்சிட்டு நீ பின்ன மேலே பாறா மேலே நல்ல லைட் எரியுது அடிங்க இங்க வாடா என்ன குறிய கூடு ஆமா இத கலக்கறத பத்தி தான் இவ்வளவு நேரம் இவ கூட பேசிட்டு இருந்தே நீங்க இவ்ளோ இந்த கலப்பை பத்தி தான் பேசிக்கிறீங்களா எந்த கலப்பு இனிமே ஊருக்குள்ள ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும் போது இடையில பூந்து ஏதாவது குழப்பின அப்படி சொன்னே போடுங்க தேவி தேவி வரீங்க

பாரு தங்கச்சி மட்டும் இல்ல கொண்டாட்டையும் கூட பல்பும் நல்லா அறியுமே நல்ல எறியுமே நூறு வாப்சு பழுப்பு எவ்வளவு சார் பதினெட்டு ரூபாய் பதினெட்டு ஒரு நாற்பது வாசி இருபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூறு வாப்ஸ் பதினெட்டு ரூபாய் இப்ப இருக்குறது தொண்ணூத்தஞ்சு தான் இருக்கு அஞ்சு வாப்ஸ் குறைவு அஞ்சுக்கு மூணு ரூபாய் கழிச்சுட்டு இந்த தொண்ணூத்தஞ்சுக்கு பதினஞ்சு பாத்தீங்களா

இப்ப நீங்க ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னு வெச்சுக்கங்க ஒரு கிலோ சக்கரை எவ்வளவு 16 ரூபா அரை கிலோ எவ்வளவு 8 ரூபா கால் கிலோ எவ்வளவு நாலு அப்ப ரெண்டு கால் கிலோ ஒரு அரை கிலோ எவ்வளவு ஒரு கிலோ ஒரு கிலோ எவ்வளவு வேலை சொன்னீங்க 16 ரூபா அந்த மாதிரி தான் நான் பிரிச்சு கேட்டேன் என்ன கேன பை நடத்திக்கிட்டு ஏன் கிட்ட இவன் கதை விடுறா போ போ அட மாதிரி நான் தவறா பாத்துட்டேன் இரு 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 நான் என்னமோ நம்ம மூட்டு பைய கேனை என்ன நினைச்சா எவ்வளவு கில்ல அடிதனமா வியாபாரம் பண்ணிட்டு போறா இவன மாதிரியே வியாபாரம் பண்ணத்த நாமளும் பொளைக்க முடியல இந்த அந்த 100 ரூபாய் அதே மாதிரி நாலா பிரிச்சு கொடு நூறு வருஷம் இது நல்லா என்னது இப்படி ஏறியது